ஹை வியூவர்ஸ், இந்த வீடியோல ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட ஆனுவல் பிளானை பற்றினா ஒரு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. தேர்வுகள் வந்து அதிருப்தி அடைஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம அன்னைக்கு பிளானர் வந்து ரிலீஸ் பண்ண அன்னைக்கே வந்து நம்ம இதை பற்றி சொல்லியிருந்தோம். போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, ரொம்ப டிஃபிகல்ட்டு. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா போன வருடத்தை விட இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகன்சி வந்து ரொம்ப குறைச்சிருக்காங்க. அதுதான் ரொம்ப மிக முக்கியமான தகவல். இதனால வந்து கோரிக்கைகள் வந்து அதிகமாக வச்சிட்டு இருக்காங்க. அது வந்து திருப்பி வந்து ரிவைஸ் பண்ணி விட சொல்லி நிறைய கோரிக்கைகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. TRB க்கோ இல்லை கவர்மெண்ட்டுக்கோ இல்லை பள்ளிக்கல்வித்துறைக்கோ இதை பத்தின கோரிக்கைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக இதுல பார்க்க போறோம் இந்த வீடியோல. ஸோ ஆசிரியர் தேர்வு தற்போது 2024க்கான வருட தேர்வு கால அட்டவணை வெளியிட்டுள்ளது. இதில் காலிப்பணி எண்ணிக்கை வந்து வெகுவாக குறைந்துள்ளதால் தேர்வுகள் அதிருப்தி அடைந்துள்ளார்கள். தமிழக கல்வித்துறையில் உள்ள பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி வீரர்கள் மற்றும் உதவி பேராசிரியர்கள், வட்டார கல்வி அதிகாரிகள் உட்பட்ட ஏற்படும் காலியிடங்கள் ஆசிரியர் தேர்வு TRB நடத்த போட்டித் தேர்வு வாயிலாக நிரப்பப்படுகின்றன. அத்துடன் ஆசிரியர் தகுதி தேர்வு டெட்டும் நடைபெறும். இதற்கிடையே ஓராண்டில் என்னென்ன தேர்வு நடத்தப்படும், அதற்குரிய அறிவிப்புகளும் எப்போது வெளியாகும் போன்ற விவரங்கள் தேர்வு அட்டவணையாக வெளியிடப்படும். 2024க்கான தேர்வு அட்டவணை இணையதளத்தில் நேற்று வெளியிட்டது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியருக்கான ஒரு தேர்வு வந்து கொடுத்திருக்காங்க. 1766 ஏப்ரல் மாதத்தில் நடைபெறும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4000 வேக்கண்ட் வந்து கல்லூரி உதவி பேராசிரியருக்காகவும், அதே போல பாத்தீங்கன்னா டெட் அறிவிப்பு பத்தியும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா முதுகலை ஆசிரியர்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். முதுகலை ஆசிரியர் கிட்டத்தட்ட வந்து 64 போஸ்டிங் வந்து குறைச்சிருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 200 முதுகலை ஆசிரியர்களும் வந்து செப்டம்பர் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி படிப்பு, கல்வியில் அதுக்கு எல்லாமே சேர்த்து வந்து வெளியிட்டிருக்காங்க அறிவிப்பு. ஸோ இதற்கிடையே கடந்த TRB ல வந்து பாத்தீங்கன்னா 9 அறிவிப்புகள் இடம்பெற்றிருந்தன. அதுல வந்து 2 தேர்வுகள் மட்டும் நடத்தப்பட்டுள்ளது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இளையாசிரியர் மட்டும் 6553 போஸ்டிங் வந்து இப்போ டோட்டலாவே நம்மளுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க, 6000 சில்லற போஸ்டிங் தான் இப்போ கொடுத்துருக்காங்க. ஆனால் 2024 படி 1700 குறைக்கப்பட்டுள்ளது. முதல்நிலை உதவியாளர், அதாவது pg TRB எக்ஸாமுக்கு 67. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சட்டக்கல் உதவி பேச 71. காலியின் எண்ணிக்கை கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளது. அதே போல சென்ற ஆண்டு குறிப்பிடப்பட்டிருந்த அரசு பொறியியல் கல்லூரி, அதே மாதிரி இன்ஜினியரிங் TRB யும் பாலிடெக்னிக் TRB யும் அந்த 97 493 வேக்கண்ட் வந்து புதிதாக வந்து பாத்தீங்க அப்படின்னா 139 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாலிடெக்னிக் TRB, இன்ஜினியரிங் TRB யும் வந்து 2 தேர்வுகள் வந்து எடுத்துட்டாங்க. மொத்தம் 9 தேர்வுல 2 தேர்வு எடுத்துட்டாங்க. மீதி இருக்க தேர்வுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா டோட்டலா ரொம்ப வந்து குறைச்சிருக்காங்க. அதுதான் வந்து ரொம்ப ஒரு தேர்வராயும் ஆசிரியர்களாயும் எல்லாத்துக்கும் ஒரு அதிருப்தி ஒரு விஷயத்த வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பல கோரிக்கைகள் வந்து இந்த TRB வந்து ஆனுவல் பிளான் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நிறைய கோரிக்கைகள் வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளோ வேக்கன்ட் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போன வருடத்தை காட்டிலும் எந்த வருடத்துக்கு அதுல கொடுத்துருக்க வேக்கன்ஸே வந்து நம்மளுக்கு வந்து குறைஞ்சிருக்கு pg TRB லாம். ஓகேங்களா? அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர்களும் அது வந்து இப்ப ரீசெண்ட் அப்டேஷன் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியாதான். பட் இவ்வளோ வேக்கன்ட் வந்து நம்மளுக்கு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்றது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ எல்லாருமே வந்து அவங்களோட கோரிக்கைகளை வந்து TRB க்கோ இல்லை பள்ளி கல்வித்துறைக்கோ இல்லை தமிழக அரசுக்கோ வந்து உங்களோட கோரிக்கைகளை வந்து கொடுங்க. திருப்பி ரிவைஸ்டு ஆனுவல் பிளானர் வந்து நம்மள வேணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து மீண்டும் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இதற்கான ஒரு வழி நம்மளுக்கு பிறக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தொடர்ந்து வந்து உங்களோட கோரிக்கைகளை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவலை கொடுத்து இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for watching.